சடலத்தை அடக்கம் செய்யாவிடாமல் பௌத்த பிக்கு அடாவடி, தமிழர் பகுதியில் சம்பவம். மனைவியுடன் சுற்றுலா வந்த வெளிநாட்டு பிரஜைக்கு கோட்டலில் நடந்த துயரம். யாழ் மாநகர சபையின் முதல்வராக மதிவதனி, ஆட்சியை கைப்பற்றிய தமிழரசு. நாமல் ராஜபக்சவின் பினாமி கைது. யாழ் மாநகர சபையின் முதல்வராக மதிவதனி விவேகானந்த ராஜா 19 வாக்குகளை பெற்று முதல்வராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். யாழ் மாநகர சபையின் முதல்வரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை காலை யாழ் மாநகர சபை சபா மண்டபத்தில் நடைபெற்றது. யாழ் மாநகர சபை 45 உறுப்பினர்களை கொண்ட சபையாகும். இலங்கை தமிழரசுக் கட்சி 13 ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 12 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 10 ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியன தலா 4 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகியன தலா 1 ஆசனங்களையும் பெற்றுள்ளன. இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் முதல்வர் பதவிக்கு விவேகானந்த ராஜா மதிவதனியின் பெயரையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் முதல்வர் பதவிக்கு கனகையா ஸ்ரீ கிருஷ்ணாவின் பெயரும் பரிந்துரைத்துள்ளன. முதல்வர் தெரிவு பகிரங்க வாக்கெடுப்பு மூலம் இடம்பெற்றது. அதன்போது தமிழரசு கட்சி, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி என்பன தமிழரசு கட்சியின் சார்பில் போட்டியிட்டு மதிவதனி விவேகானந்த ராஜாவிற்கு வாக்களித்துள்ளனர். அதன் மூலம் 19 வாக்குகளை பெற்று முதல்வராக தெரிவாகியுள்ளார். அதேவேளை தேசிய மக்கள் சக்தியினர் நடுநிலை வகித்தமை குறிப்பிடத்தக்கது. துணை முதல்வராக தமிழரசு கட்சியின் உறுப்பினர் இமானுவேல் தயாளன் தெரிவாகியுள்ளார். நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லொரியுடன் மோட்டார் சைக்கிள் மோதியதில் இளைஞர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். எம்பிலிப்பிட்டியவிலிருந்து ரத்னபுரி நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து பெல்மடுல்ல நோனாகம வீதியின் கொஸ்வெட்டிய பகுதியின் வீதியில் இடதுபுறத்தில் நிறுத்தப்பட்டிருந்த லொரியின் பின்புறத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளதாக கொடகவெல போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து நேற்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் பலத்த காயமடைந்து பல்லேபெத்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கொடகவெல அல்பட்டிய பகுதியைச் சேர்ந்த 24 வயதுடைய இளைஞர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். மேலும் குறித்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
நாமல் ராஜபக்சவின் பினாமி கைது செய்யப்பட்டுள்ளார். இவரது பெயர் நித்யா சேனானி. அவர் ஒரு காலத்தில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் விமான பணிப்பெண்ணாக பணியாற்றியுள்ளார். நாமல் ராஜபக்சவின் விருப்பிற்கமைய ஜனாதிபதி செயலாளர் லலித் வீரதுங்கவின் கூற்றுப்படி ஜூன் 23, 2010 அன்று அவரை ஜனாதிபதியின் தனிச் செயலாளர் அலுவலகத்தின் சிறப்பு திட்ட ஒருங்கிணைப்பாளராக நியமித்துள்ளார். நிலையான மாத சம்பளம் ரூபா 35,000, அத்தோடு எரிபொருள் சலுகையாக ரூபா 35,000, கப்பல் சலுகையாக ரூபா 22,680 ரூபா அவருக்கு ஒரு மாதத்திற்கு சம்பளம் கிடைத்துள்ளது. வேலையிலிருந்து ஒரு மாதத்திற்கு பெற்ற மொத்த தொகை 87,680 ரூபா. எனினும் அவர் வேலைக்கே செல்லாது கொடுப்பனவுகளை பெற்றமை தற்போது கண்டறியப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலகத்தில் அவருடன் பணிபுரிந்து மற்றவர்களின் பெயர்களை அவரால் நினைவில் கொள்ள முடியவில்லை. அவர் ஜனாதிபதி செயலகத்தில் பணியாற்றவில்லை, அலரி மாளிகையில் பணியாற்றியுள்ளார். ஆனால் அலரி மாளிகையில் அவர் பணியாற்றிய அலுவலகம் எங்கே என்று அவரால் சரியாக சொல்ல முடியவில்லை. அலுவலகத்திற்கு வருவதையும் வெளியேறுவதையும் உறுதிப்படுத்த கையெழுத்திட்ட ஒரு புத்தகம் கூட இல்லை. இன்னொரு புறம் ஏர்லைன்ஸால் அவரது முழு சம்பளத்திலும் சலுகைகளும் 50% விழுக்காடு அவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி விமான நிறுவனங்களிலிருந்து மாதத்திற்கு அவர் பெற்ற மாத சம்பளம் தோராயமாக 70,500. இருதரப்பிலிருந்தும் அவரது மாத வருமானம் 1,58,000. அதே நேரத்தில் மார்ச் 27, 2014 அன்று விமான பணிப்பெண் பதவிக்கும் பதவி உயர்வு பெற்றார். மஹிந்த ராஜபக்ச ஜனவரி 9, 2015 அன்று தனது பதவியை இழக்கும் வரை அவர் அலரி மாளிகையில் பணியாற்றியுள்ளார். 3 நாட்களுக்கு பிறகு அவர் பழைய அலரி மாளிகையில் அவர் பணியாற்றியும் போது ஏர்லைன்ஸ் அவருக்கு சம்பளம் மற்றும் காணிக்கையாக வழங்கிய மொத்த தொகை 41 லட்சம். எனினும் ஒரு வருடம் கழித்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். எனினும் கைது வேலைக்கே சொல்லாது ஊதியம் பெற்றதல்ல. அதற்கு மேல் நாமல் ராஜபக்சவிற்கு சொந்தமான 2 நிறுவனங்களில் சேர்ந்த நிறுவனங்களில் இயக்குநராக பணியாற்றி 45 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள கருப்பு பணத்தை சம்பாதித்ததில் அவர் ஈடுபட்டார் என்ற குற்றச்சாட்டிலேயே கைது நடந்துள்ளது. திருகோணமலை குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட புல்மோட்டை 2 பொன்மலைக்குடா பகுதியில் ஜனாசா நல்லடக்கத்திற்கு பௌத்த பிக்கு தடை விதித்ததால் அப்பகுதியில் பதற்றமான நிலை தோன்றியுள்ளது. குறித்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. புல்மோட்டை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பொன்மலைக்குடா பகுதியில் இன்று காலை ஆணொருவர் சுகவீனமுற்று மரணமாகியிருந்த நிலையில் குறித்த ஜனாசாவை நல்லடக்கம் செய்வதற்கு மயானத்திற்காக ஒதுக்கப்பட்டுள்ள குறித்த காணியில் ஜனாசா நல்லடக்கம் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டது.
இதன் பின்னர் ஜனாசா அடக்கத்திற்கு எதிராக புல்மோட்டை அரிசிமலை விகாரையின் விகாராதிபதியினால் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடொன்று மேற்கொண்டுள்ளதாகவும் அதன் அடிப்படையில் குறித்த ஜனாசா நல்லடக்கத்தினை நிறுத்தக் கோரியும் புல்மோட்டை போலீஸ் நிலைய அதிகாரிகள் வேண்டுகோள் விடுத்துள்ள நிலையில் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து பிரதி அமைச்சர் அருண் கேமச்சந்திராவின் கவனத்திற்கு குறித்த விடயம் கொண்டு செல்லப்பட்டதை அடுத்து அவ்விடத்திற்கு வந்த பிரதேச செயலாளரின் தலையீட்டினால் ஜனாசா நல்லடக்கம் செய்யப்பட்டது. புல்மோட்டை பகுதியில் மக்களுடைய பெருமளவான காணிகளை பூஜா பூமி என்ற பெயரில் குறித்த பௌத்த பிக்கு ஆக்கிரமித்து வருவதாகவும் இதனால் தங்களுடைய வாழ்வாதாரம் மற்றும் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டு வருவதாகவும் அப்பகுதி மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். கடந்த வருடம் அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி குறித்த பகுதியில் ஜனாசா நல்லடக்கத்திற்காக குழி தோண்டப்பட்ட போது புல்மோட்டை அரிசிமலை விகாரையின் விகாராதிபதி குறித்த காணி பூஜா பூமி என புல்மோட்டை போலீசார் சிலரை அப்பகுதிக்கு அனுப்பி ஜனாசா நல்லடக்கத்தை தடை செய்திருந்தனர். இதனையடுத்து அப்பகுதியில் பதற்றமான சூழல் தோன்றியுள்ளது. குறித்த விடயம் பிரதேச செயலாளர் உட்பட பலருடைய கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் குறித்த பகுதியில் ஜனாசா நல்லடக்கம் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. புத்தளம் வென்னப்புவ பிரதேசத்தில் உள்ள சுற்றுலா கோட்டல் ஒன்றில் தங்கியிருந்த வெளிநாட்டு பிரஜை ஒருவர் திடீரென உயிரிழந்துள்ளதாக வென்னப்புவ போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று வியாழக்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 77 வயதுடைய பிரித்தானிய பிரஜை ஒருவரே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த வெளிநாட்டு பிரஜை கடந்த மே மாதம் 29ஆம் தேதி தனது மனைவியுடன் இலங்கைக்கு சுற்றுலா வந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இவர் சுகயீனம் காரணமாக உயிரிழந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இது தொடர்பில் வென்னப்புவ போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வடமத்திய மாகாண ஆயுர்வேத திணைக்களத்தின் முன்னாள் ஆணையாளர் மீது அசிட் வீச்சு தாக்குதல் நடாத்தியதில் முழுமையாக பார்வையிழக்கச் செய்த குற்றச்சாட்டில் முன்னாள் ராணுவ வீரர் உட்பட 2 சந்தேக நபர்களுக்கு 30 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக 3 குற்றவாளிகள் 2013 பிப்ரவரி 28ஆம் தேதி கைது செய்யப்பட்டுள்ளனர். அசிட் தாக்குதலில் முன்னாள் ஆணையாளர் குமார் அல்வேஸ் முகத்தில் அதிக காயங்களுக்குள்ளாகி அனுராதபுரம் போதன வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் முழுமையாக பார்வையிழந்துள்ளார்.